ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நான் கருவேப்பிலை பொடி பண்ண போகிறேன் காய்ஸ். அது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். வீட்டில் இருந்து பண்ணுறது தான். இன்றைக்கி ஆர்டர் கம்மி தான், ஒரு 15 பேக்கெட் தான் கேட்டிருந்தாங்க. அதனால் கொஞ்சமாக தான் பண்ணுறேன். அதனால் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கும் போது வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால எனக்கு காமிக்க முடியல. என்னென்ன தெரியுமா? கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, மிளகு, ஜீரகம் இது மட்டும் போட்டு நல்லா காஞ்ச மிளகா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். காமிக்கிறேன் பாருங்கண்ணே. தெரியுதுங்களா காய்ஸ்? தெரியுதுங்களா? கல்லுப்பு நல்லா கருவேப்பிலை நல்லா பாருங்கள், பொற பொறன்னு வரணும். நல்லா பொரிச்சிட்டேன். நல்லா காஞ்ச கருவேப்பிலை தான், நல்லா சூடு பண்ணி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அப்புறம் காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தப்பருப்பு. வீடியோ எடுக்க ஆள் இல்லை காய்ஸ், அதனால நானே பொரிச்சிக்கிட்டு வீடியோ எடுக்க முடியாதுல்ல, அதனால தான் இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப தீயை விடக்கூடாது காய்ஸ், மீடியமான சூட்டில் வச்சு நல்லா வறுத்துக்கணும். பவுட்ரு பண்ணி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், எல்லாத்தையும் கருவேப்பிலெல்லாம் உள்ளே போட்டுக்கிட்டேன். காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சம் பருப்பு, பெருங்காயம் இது போட்டு ஃபஸ்ட்டு நல்லா பவுடராக ஃபைனாக அரைச்சிக்கலாம். செம்ம வாசம், சூப்பர் வாசனை. காய்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். ஒரே அடியாக போட முடியாது எங்கள் மிக்சியில்.
அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கைஸ் பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கலர் மாறிடுச்சா? க்ரீனாக இருக்கா? இன்னும் அப்படியே நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிட்டு இதை அப்படியே பேக் பண்ண வேண்டியது தான். பேக் பண்ணி ஒட்டிட்டு ஸ்டிக்கர் ஒட்டிடணும். கடைக்கெலாம் கொடுத்துட்டுருக்கேன் காய்ஸ். இட்லி பொடி, பருப்பு பொடி, கருவேப்பிலை பொடி இதெல்லாம் கொடுத்துன்னு இருக்கேன். ரொம்ப நிறையெல்லாம் பண்ணல, கொஞ்சம் கேட்குறவங்களுக்கு மட்டும் கொடுப்பேன். ஒரு கடையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கடைக்கு 20 பாக்கெட்டு 30 பாக்கெட்டு கேட்பாங்க காய்ஸ். இப்போ பருப்பு பொடி, இட்லி பொடி, கருவேப்பிலை பொடி இருக்குதுல்ல, அதிலெல்லாம் வந்து 10 10 அப்போ 30 ஆகிடுதுல்ல, கலந்து கேட்பாங்க. ரெடி அவங்க கேட்கும்போது காலி ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம் காய்ஸ். சாப்பாட்டில் சாப்பிட்லாம். சுட சாப்பாட்டில் போட்டு கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடிலாம் சாப்பிட்லாம் காய்ஸ். எண்ணெய் ஊற்றி, நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம், நெய் ஊற்றி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நாங்களும் இதான் காய்ஸ் சாப்பிடுவோம். தனித்தனியாக அரைச்சதுனால நான் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உருண்டை உருண்டையாக இருக்குது, ஏன்னா நான் ஒன்றா மிக்சியில் போட முடியல. செம்ம வாசனை. உப்பு இருக்கா பார்க்கலாம். சூப்பராக இருக்குது, கரெக்டாக இருக்கும். சாப்பாடு வடிச்சிட்டேன் காய்ஸ். இப்போ நான் கடைக்கு கொஞ்சம் பவுடர் பண்ணிவிட்டு பேக் பண்ணிவிட்டு மிச்சம் இருந்துச்சுன்னா நான் சாப்பாடில் போட்டு சாப்பிட்ருவேன். பேக் பண்ணலாமா? ஸ்பூன்.
இது வந்து 40 கிராம் காய்ஸ்.
காய்ஸ், ரெமோ யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? என் வீடியோவில் போய் பாருங்கள், சரிங்களா? தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் காய்ஸ். ரெமோ வந்து எங்கள் செல்லக்குட்டி. ரெமோ ஃபுட் ப்ராடக்ட் ஆந்திரா கருவேப்பிலை பொடி, அருமையான சுவையான ஆரோக்கிய உணவு காய்ஸ். தெரியுதுங்களா? இட்லி, தோசை, சாதத்துடன் சிறிது நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடலாம். 40 கிராம் காய்ஸ், 20 ரூபா. நான் கடைங்களுக்கு 15 ரூபான்னு கொடுக்குறேன் காய்ஸ். காய்ஸ், பருப்பு பொடி இது ஆல்ரெடி நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுருந்தேன், தெரியுதுங்களா? இது கருவேப்பிலை பொடி கேட்டிருந்தாங்க, நீங்கள் போய் கொடுத்துட்டு வரணும். 40 கிராம் பருப்பு பொடி வந்து 25 ரூபா கைஸ், நான் 20 ரூபான்னு கொடுக்குறேன். கருவேப்பிலை பொடி, இட்லி பொடிலாம் 20 ரூபா. நான் கடைங்களுக்கு வந்து 15 ரூபான்னு கொடுக்குறேன். அவங்க லாபம் 5 ரூபான்னு வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க கடையில். காலி ஆயிடுச்சுன்னா ஃபோன் பண்ணுவாங்க. அப்பப்போ கேட்டாங்கன்னா கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொடுப்பேன் கைஸ், ரெமோ வந்து என்னோட செல்லக்குட்டி வீட்டுக்கு போய் பாருங்கள். ரெமோ எங்களை விட்டு போய் 3 மாதம் ஆகுது. முழுசாக 3 மாதம் முடிஞ்சிருச்சு. ஓகே கைஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். ஸோ பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் இப்போ சாப்பிட போகிறோம். செமையாக பசிக்குது. பவுட்ரு கொஞ்சம் இருக்குது, கருவேப்பிலை பொடி அதை போட்டு நல்லா சுடு சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறோம். செம்ம பசி இருக்குது. Okay bye.